முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தத்தத் தனத்ததன தத்தத் தனத்ததன தத்தத் தனத்ததன தனதான முத்துத்தெறிக்க வளர் இக்குச் சிலக்கைமதன் முட்டத்தொடுத்த மலராலே முத்துத்திருச்சலதி முற்றத்து உதித்து என முற்பட்டெறிக்கு நிலவாலே எத்தத்தையர்க்கும் இதமிக்குப் பெருக்கமணி இப்பொற்கொடிச்சி தளராதே எத்திக்கும் உற்ற புகழ் வெற்றி திருத்தணியில் இற்றை தினத்தில் வரவேணும். எத்திக்கும் உற்ற புகழ் வெற்றி திருத்தணியில் இற்றை தினத்தில் வரவேணும். மெத்தச் சினத்து வட திக்கு குலச்சிகர வெற்பை தொலைத்த கதிர்வேலா மெச்சிக் குறத்திதனம் இச்சித்து அணைத்துருகி மிக்குப்பணைத்த மணிமார்பா மத்தப்பிரமத்தர் அணி மத்தச்சடைப்பரம சித்தத்தில் வைத்த கழலோனே வட்டத்திரைக்கடலில் மட்டித்து எதிர்த்தவரை வெட்டி துணித்த பெருமாளே. வட்டத்திரைக்கடலில் மட்டித்து எதிர்த்தவரை வெட்டி துணித்த பெருமாளே. எத்திக்கும் உற்ற புகழ் வெற்றி திருத்தணியில் இற்றை தினத்தில் வரவேணும். இற்றை தினத்தில் வரவேணும். வெட்டி துணித்த பெருமாளே. இற்றை துணத்தில் வரவேணும். இற்றை தினத்தில் வரவேணும். முருகா வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.